அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆளுகிற கட்சி இந்த ஐந்து ஆண்டுகளிலே எத்தனை போராட்டங்களை நடத்துவது, எத்தனை மாநாடுகளை நடத்துவது? வரம்பில்லாத மாநாடு, தடையில்லாத போராட்டம். மக்களுக்கு என்ன பலன்? பூஜ்ஜியம் தான் மக்களுக்கு Stalin ராஜ்யத்திலே கிடைத்திருக்கிறது. இப்போது சமீபத்திலே புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் திமுக அரசினுடைய பொய் பிரச்சாரம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தியிருப்பதை மறைத்து திட்டம் ரத்து செய்யப்படுவதாக பொய் பிரச்சாரம் செய்வதை மக்களிடத்தில் விளக்கி கூறுகிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பதினாறாயிரத்து அறுநூத்தி நாற்பது ஊராட்சிகளிலும் ஊராட்சி ஒன்றியங்களில இன்றைக்கு உள்ளடக்கிய அந்த ஒன்றியங்களிலே நடைபெற இருக்கிறது. இது கிராம வாழ்வாதாரத்திற்கான இந்த திட்டத்தை நீங்கள் அவதூறு பரப்புவதனால இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் அதற்கு போட்டியாக வியாழக்கிழமை பனிரெண்டாம் தேதியே நாங்கள் பாஜக அதிமுக கண்டித்து போராட்டம் என்று சொல்லுகிற போது அது நமக்கு ஒரு நகைச்சுவையாகத்தான் பார்க்க முடிகிறது. மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையை மத்திய பட்ஜெட்டை கடந்த ஒன்னாம் தேதி தாக்கல் செய்துள்ளார்கள். ஆளுகிற கட்சி திமுகவுடைய ஆளுகிற கட்சி அதில் ஒன்றுமில்லை என்று தொடர்ந்து விமர்சனம் செய்கிறார்கள். புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் அதிலே வாழ்த்தி பாராட்டியதை கூட அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது வசைப்பாடுகிறார்கள். இந்த பட்ஜெட்டிலே கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் இடம்பெறவில்லை என்பது உண்மைதான். ஆனால் மஞ்சக்காமாலை வந்தவருக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளாக தெரியும் என்று கிராமத்திலே சொல்வார்கள். அதே போல மஞ்சக்காமாலை கண்ணுக்கு வைத்துக் கொண்டு இந்த பட்ஜெட்டை பார்த்தால் அவர்களுக்கு நிறை தெரியாது, குறைதான் தெரியும். ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மிக பெரிய பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருப்பதற்கு இது ஒரு சான்றாக பொருளாதார வல்லுநர்கள் இன்றைக்கு அதை விவாதிக்கின்றார்கள். இதில் நிதி பற்றாக்குறை பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயாக இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. வருவாய் பற்றாக்குறை பொறுத்தவரையில நடப்பு நிதியாண்டை விட அதிகரித்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாயாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. வருவாய் பற்றாக்குறை இருந்தாலும் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தாலும் ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதுதான் இதனுடைய முக்கிய அம்சமாக இருக்கிறது. கடன்களை பொறுத்தவரை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நடப்பு நிதியாண்டில் கணிக்கப்பட்ட ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்னு சதவீதத்தில் இருந்து வரும் நிதியாண்டில ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் குறையலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடன் ஒவ்வொரு ஆண்டும் மாநில அரசுலேயே உயர்ந்து கொண்டே போகிறது. இந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்தரை லட்சம் என்று பத்தரை லட்சம் கோடி கடன் தமிழ்நாடு சுமந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திய தேசத்திலே ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்று சதவீதம் இருந்து வரும் இந்த நிதியாண்டிலே ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு குறையலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்திலே அரசினுடைய மொத்த செலவான ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி ரூபாயில் பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீட்டு செலவுகள் செய்யப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் வரவேற்கத்தக்க அம்சமாக பொருளாதார வல்லுநர்கள் எடுத்து வைப்பதை இந்த பொருளாதார ஞானி Stalin அவர்களுக்கு தெரியவில்லையே என்பதுதான் இப்போது நம்முடைய முக்கிய விவாதமாக இருக்கிறது. நடப்பு நிதியாண்டிலே மூலதன செலவிற்கு பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்னு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் நிதியாண்டிலே நிகர வரி வருவாய் இருபத்தி எட்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாயாகவும் மொத்த சந்தை கடன் பதினேழு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயாகவும் இருக்கும் என பட்ஜெட்டிலே அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு ஆரோக்கியம் மற்றும் தொழில்நுட்பத்துறையை ஊக்குவிக்கும் வகையில புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகள் மற்றும் ஏழு அரிய வகை நோய்களுக்கான மருந்துகளின் மீதான சுங்க வரி முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டுக்கும் இந்த பலன் கிடைக்கும் என்பது இந்த பொருளாதார ஞானிகளுக்கு தெரியுமா தெரியாதா என்பது நமக்கு தெரியவில்லை. மொபைல் போன்கள், டேப்லெட்டுகள் மற்றும் மைக்ரோ ஓவன்கள் போன்ற மின்னணு சாதனங்கள், மின்சார வாகன பேட்டரிகள் தயாரிப்பதற்கான உதிரிப்பாகங்கள் மீதான வரி குறைக்கப்பட்டுள்ளதால் அவற்றுடைய விலை பெருமளவு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோடு தோல் பொருட்களுடைய விலை குறைகின்ற வகையிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பல துறைகளினுடைய செலவுகளை குறைப்பதற்கு இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக சுங்க வரி விலக்குகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல துறைகளுடைய செலவுகளை குறைப்பதற்கு முயற்சியின் ஒரு பகுதியாக சுங்க வரி விலக்குகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நடுத்தர வர்க்கத்தில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற நடுத்தர வர்க்கத்தில் எதிர்கொள்ளும் நிதி அழுத்தங்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டு பட்ஜெட்டில் பல சாதகமான அம்சங்கள் இடம்பெற்றுள்ளதை நாம் மறைக்க முடியாது.
தமிழகத்திலே சென்னையிலிருந்து பெங்களூருக்கும் சென்னையிலிருந்து ஹைதராபாத் அதிவேக ரயில்வே பாதை உருவாக்கப்படும் என்ற அறிவிப்பும், அகழ்வாராய்ச்சி தளமான ஆதிச்சநல்லூர் சுற்றுலா பயணிற்காக திறந்து விடப்படும் என்பதும், தமிழகத்தில் கோயில் நகரங்கள் மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும், மொத்தத்தில் வரும் நிதியாண்டிலே மத்திய பட்ஜெட் நாட்டின் நீண்ட கால பொருளாதார வளர்ச்சியும் செலவுகளையும் கட்டுப்படுத்தி உள்கட்டமைப்பு, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப துறைகளை மேம்படுத்துவதும் வேலை வாய்ப்புகளை பெருக்குவதும் இன்றைக்கு கவனம் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த நிதிநிலை அறிக்கையிலே என்பது இந்த பொருளாதார விஞ்ஞானி சூனாபானா விஞ்ஞானிகளுக்கு இது பற்றி அறியாத காரணத்தை அவர்களோடு விட்டுவிட்டால் பரவாயில்லை, அவர்களும் குழம்பி தமிழ்நாட்டு மக்களையும் குழப்புவதற்கு ஆர்ப்பாட்டம் என்று ஆரவாரம் செய்வதை எந்த வகையிலே நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர்கள், பொதுமக்கள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என்று அனைவருக்கும் வளர்ச்சிக்கான வழியை, வழித்தடத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது இந்த பட்ஜெட். இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி Stalin தன் மகனை முடிசூட்ட பொதுக்கூட்டங்களை எல்லாம் மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போவது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். இன்றைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் நேற்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். குரூப் டூ தேர்வை கூட முறையாக நடத்த முடியாத இந்த திமுக அரசு டூ ஓ லோடிங் என்று சொல்லுகிறார்கள். குரூப் டூ தேர்வை லோடிங் செய்ய முடியாத இந்த அரசு டூ பாயிண்ட் ஜீரோ லோடிங் என்று சொல்லுகிற பார்க்கிற போது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர்கள் வைகுண்டத்திலே ஏறி ஆகாசத்தை காட்டுகிறேன் என்று சொன்னால் எப்படி இருக்குமோ அது போலதான் இருக்கிறது இந்த அரசினுடைய ஆர்ப்பாட்ட லட்சணம். இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளிலே உங்களுடைய பட்ஜெட் என்ன சொல்லுகிறது? கடன் சுமை உயர்ந்திருக்கிறது பத்தரை லட்சம் கோடி. ஆனால் மத்திய அரசு கடன் சுமையை குறைத்துள்ளது.
அதை நீங்கள் கவனத்திலே கொள்ளவில்லை. ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த பட்ஜெட்டை வரவேற்றிருக்கிறார் என்று சொன்னால், இது ஒட்டுமொத்த மக்களுக்கும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஏறத்தாழ இன்றைக்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி ரூபாயிலே நாம் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பது மிகப்பெரிய அளவிலே மக்களிடத்திலே வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாது Stalin அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை, ஆரவாரங்களை இன்றைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே உங்கள் யோகியதை நம்முடைய டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலே பரீட்சை எழுதுபவர்களுக்கு பரீட்சை ரத்தாகிவிட்டது என்று தெரியாமல் கூட எழுதுவதும், அவர்கள் எழுத சென்றவர்கள் ரத்தாகிவிட்டது என்று திரும்புவதும், கண்ணீர் வடிப்பதும், கவலைப்படுவதும், வேதனைப்படுவதும், துன்பப்படுவதும், துயரப்படுவதும் இந்த அரசினுடைய அவல லட்சங்களுக்கு இந்த நேற்று நடந்த சம்பவமே தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு அரசு மிகப்பெரிய நிர்வாகம், அரசு தான் நம்மளுடைய நம்பிக்கைக்குரிய நிர்வாகம். அந்த நம்பிக்கையே கேள்விக்குறியாக்குகிற வகையில இந்த அரசு ஏன்னா அக்கறை இல்லை, கவனம் இல்லை, அக்கறை செலுத்தவில்லை. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்கிறதே, இதற்கு பதில் சொல்வதற்கு ஸ்டாலினுக்கு நேரம் இருக்கிறதா? இதை உணர்வதற்காவது நேரம் இருக்கிறதா? இதை புரிந்து கொள்வதற்காவது நேரம் இருக்கிறதா? இல்லை உடனடியாக மாநாட்டுக்கு சென்று விடுவாரா? அவர் தந்தையார் மாநாட மயிலாட என்று சொன்னார். இவருடைய தவப்புதல்வர் இப்போது மாநாடு ஆட என்று கிளப்பிவிட்டார். அப்போது தமிழ்நாட்டு மக்களை யார் பாதுகாப்பது? நமக்கு இருக்கிற ஒரே வழி நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் மறுவடிவமாக, உலகத் தமிழர்களின் ஒரே அடையாளமாக, எட்டு கோடி தமிழர்களின் ஒரே நம்பிக்கையாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இன்றைக்கு நூத்தி எண்பத்தி ஐந்து தொகுதிகளில மக்களை சந்தித்து அவர்களின் உரிமை குரலாக நெருப்பாற்றில் நீந்தி மக்கள் பணி ஆற்றி வருவதை இந்த தமிழ்நாடு கண்டு கொண்டிருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறது, வாழ்த்தி கொண்டிருக்கிறது, வணங்கி கொண்டிருக்கிறது, வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாத Stalin அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு போட்டி ஆர்ப்பாட்டம் என்று நடத்தினார். அதை மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பதற்கு காலம் கனிந்திருக்கிறது என்பதை சொல்லி, இளைஞர்களின் வாழ்விலே விளையாடாதீர்கள் Stalin அவர்களே. உங்களுடைய இளைய தளபதியை மணிமகுடம் சூட்டுவதற்காக கோடான கோடி இளைஞர்களின் வாழ்வை இருள் சூழ்ந்த நிலையை உருவாக்காதீர்கள் Stalin அவர்களே. உங்கள் அதிகாரமும் உங்கள் ஆட்சியும் உங்களுடைய அதிகாரம் உங்கள் ஆட்சியும் ஒரு இளைஞனுக்காவது பாதுகாப்பு அளித்திருக்கிறதா இந்த ஐந்து ஆண்டுகளிலே என்று கேட்டார். Stalin ராஜ்யத்திலே தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்தது பூஜ்ஜியம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.